கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழி நடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி அதிதூதர்களான புனித மிக்கேல், புனித கபிரியேல், புனித ரஃபேலுடைய விழாவினை தாய் திருச்சபையானது கொண்டாடி நம் ஒவ்வொருவரையும் அவருடைய பாதுகாப்பில் இருக்க அழைப்பை விடுக்கின்றது. அன்பு சொந்தங்களே, இந்த நாளிலே அதிதூதர்களின் பெயரை தாங்கி இருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் அவருடைய பெயர் கொண்ட நாம விழாவின் வாழ்த்துக்களை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்து அன்புறவை பகிர்ந்து கொள்ளுவோம். மத்தேயு 18:10 இவர்களின் தூதர் எப்போதும் தந்தையின் திருமுன் இருக்கின்றார்கள் என்ற வார்த்தையின் அடிப்படையிலும், திருப்பாடல் 91:11 நீ செல்லும் இடமெல்லாம் உன்னை காக்கும்படி தம் தூதருக்கு அவர் கட்டளையிடுவார், உன் கால் கல்லில் மேல் மோதாதபடி அவர்கள் தங்கள் கைகளில் உம்மை தாங்கிக் கொள்வார்கள் என்ற வார்த்தையின் அடிப்படையிலும், மனித வாழ்வின் எந்த சூழ்நிலையிலும் அவர் தனியே இருப்பது கிடையாது. இதைத்தான் திருச்சபையின் மறைக்கல்வி தொகுப்பு சொல்லுகின்றது. திருச்சபையின் வாழ்வில் முழுவதிலும் மறைபொருளாக பாதுகாவலாக இருக்கும் தூதர்களிடமிருந்து பல உதவிகள் கிடைத்து கொண்டே இருக்கின்றன. மனித வாழ்வானது பிறப்பு முதல் இறப்பு வரை காவல் தூதரின் உதவியில் நிறைந்துள்ளது என்று சொல்லப்படுகின்றது. நாம் ஒவ்வொருவரும் பிறக்கும் போதே கடவுள் நமக்கென தூதர்களை நியமிக்கின்றார். எதற்காக? நம்மை பாதுகாக்க, வழிநடத்த, இறைவனுடைய செய்தியை நமக்கு வெளிப்படுத்தி சொல்ல, நம் வாழ்வில் எச்சரிக்க, தீமையின் தலைகளை தகர்த்தெறிய துணை புரிய என்று சொல்லி காவல் தூதர்கள் நியமிக்கப்படுகின்றார்கள். அதிதூதர்களுடைய விழாவை கொண்டாடுகின்ற இந்த நாளில முதலிலே வான் தூதர்கள் யார் என அறிந்து கொள்ளுவோம். வான் தூதர்கள் என்பவர்கள் யார் என்பதை பற்றி புனித அகஸ்தினார் இவ்வாறு சொல்லுகின்றார். வான் தூதர்கள் என்பவர்கள் கடவுளின் திருமுன் எப்போதும் அவரை புகழ்ந்து கொண்டே இருப்பவர்கள். அவர்கள் கடவுள் விடுக்கும் கட்டளை நிறைவேற்றக்கூடியவர்கள், தீமைக்கு எதிரான போராட்டத்திலே நம்மோடு உடன் இருப்பவர்கள் என்று சொல்லுகின்றார். மேலும் புனித கிரகோரியார் வானதூதர்களை பற்றி சொல்லுகின்ற பொழுது அவர்கள் செய்யக்கூடிய பணிகளை வைத்து இரு வகையாக வகைப்படுத்துகின்றார். முக்கியமான பணிகளை செய்பவர்கள் வான்தூதர்கள் என்றும், மிக முக்கியமான பணிகளை செய்பவர்கள் அதிதூதர்கள் என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். இப்படி மிக முக்கியமான பணிகளை செய்யக்கூடிய அதிதூதர்கள் எழுவர் என்று சொல்லி விவிலியத்தின் அடிப்படையிலே திருச்சபை அங்கீகரிக்கின்றது. தோபித்து புத்தகம் 13:15 ரஃபேல் தன்னை வெளிப்படுத்துகின்ற பொழுது ஆண்டவரின் மாட்சிமிகு திருமுன் பணிபுரியும் 7 வானதூதர்களில் ஒருவர் நான் என்று சொல்லி தன்னை வெளிப்படுத்துவதாக காணப்படுகின்றது. அந்த 7 வானதூதருடைய பெயர்கள் இவையே: மிக்கேல், கபிரியேல், ரஃபேல், உரியேல், சீத்தியேல், ஜிகுதியேல், பரசியேல் என்பவையாகும். இந்த 7 அதிதூதர்களில் மூவரின் பெருவிழாவைத்தான் இன்று திருச்சபையானது நினைவு கூறுகின்றது. அதிதூதர்களே முதன்மையானவர் புனித மிக்கேல். இவருடைய பெயருக்கு அர்த்தம் கடவுளுக்கு நிகர் யார் என்பது. இவரை குறித்து இறைவாக்கியர் தானியேல் புத்தகத்திலும் யூதா புத்தகத்திலும் திருவழிபாடு நூலிலும் வாசிக்கின்றோம். தானியேல் புத்தகம் 10:13 பாரசீக அரசர்களோடு தனித்து விடப்பட்டதால் தலைமை காவலர்களுள் ஒருவராகிய மிக்கேல் எனக்கு துணை செய்ய வந்தார் என்றும், 10:21 எதிர்த்து போராடுவதில் உங்கள் காவலராகிய மிக்கேலை தவிர எனக்கு துணை நிற்பார் யாரும் இல்லை என்றும், 12:1 உன் இனத்தாருக்கு தலைமை காவலரான மிக்கேலை எழுப்புவார் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. யூதா திருமுகத்தில் 1:8-9 படிக்கின்ற பொழுது மிக்கேல் சாத்தானோடு மோசேயின் இறந்த உடலை குறித்து வாதாடுவதையும், அப்போது சாத்தான் மோசேயின் உடலை புதைக்க வேண்டும் என்று சொல்ல மிக்கேல் அதனை கடிந்து கொள்வதையும் குறித்து வாசிக்கின்றோம். இங்கே இதற்கான விளக்கமாக விவிலிய அறிஞர்கள் சொல்லுகின்ற பொழுது, சாத்தான் ஏன் மோசேயின் உடலை புதைக்க வேண்டும் என்று சொல்லி மிக்கேலோடு வாதிட்டது என்று சொன்னால், சாத்தான் சொல்வதை போன்று மோசேயின் உடலை புதைத்தால் மக்கள் அவரை கடவுளாக வழிபடத் தொடங்கி விடுவார்கள், ஆகவே மிகப்பெரிய பாவம் ஆகிவிடும் என்பதற்காக மிக்கேல் சாத்தானை கடிந்து கொள்ளுகின்றார். இந்த புனித மிக்கேலுடைய பொறுப்புகளின் முதன்மையாக 4 பணிகள் கொடுக்கப்பட்டிருக்கின்ற ஒன்று, சாத்தானை எதிர்த்து போராடுவது. தொடக்க நூல் புத்தகத்திலே படிக்கின்ற பொழுது கடவுளுக்கு எதிராக வான்தூதர்கள் எழுகின்ற பொழுது அந்த லூசிபருக்கு எதிராக போராடியவரும் இந்த அதிதூதரே. அதே போல திருவழிபாடு புத்தகம் 12 படிக்கின்ற பொழுது விண்ணகத்திலே போர் மூண்டது, மிக்கேலும் அவருடைய தூதர்களும் அரக்க பாம்போடு போர் தொடுத்து அதை வெற்றி கொண்டார்கள் என்று சொல்லப்படுகின்றது. சாத்தானை எதிர்த்து போராடுவதிலே இவர் நமக்கு துணை புரிபவராக இருக்கின்றார். எனவேதான் சாத்தானை தன் காலிலே போட்டு மிதிப்பதை போல இவருடைய அந்த படமானது சித்தரிக்கப்பட்டு இருக்கின்றது. எனவேதான் நம்முடைய வீடுகளிலுடைய தலைவாசலுக்கு முன் பக்கத்திலே மிக்கேல் அதிதூதருடைய படத்தை வைத்திருப்பார்கள். தன்னை தன் குடும்பத்தை தேடி வருகின்ற எல்லா சாத்தான் அந்தகார சக்திகளை முறியடிக்கின்ற வல்லமையுடையவர் என்பதற்காக. இதற்கு சான்றாக ஒரு சமயம் திருத்தந்தை 13ஆம் சிங்கராயர் திருப்பலி நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றார். திடீரென மூர்ச்சையாகிவிட்டார்.
மக்கள் அனைவரும் அவர் இறந்துவிட்டார் என்று நினைத்தார்கள். ஆனால் திருத்தந்தை இறக்கவில்லை. மாறாக ஒரு காட்சி கண்டிருக்கின்றார். அந்த காட்சியிலே அதிதூதர் மிக்கேல் சாத்தானோடு போர் தொடுத்து வெற்றி கொண்டார். இந்த காட்சியை கண்ட பிற்பாடு அவர் விழித்தெழுந்து தூய மிக்கேல் அதிதூதருக்கு ஒரு ஜெபத்தை எழுதினார். அந்த ஜெபம் இதுதான்: அதிதூதரான புனித மிக்கேலே, எங்கள் போராட்டங்களில் எங்களை காத்தருளும். சாத்தானின் வஞ்சக தந்திரத்தில் எங்களுக்கு துணையாயிரும். தாழ்மையான எங்கள் மன்றாட்டை கேட்டு எல்லாம் வல்ல இறைவன் சாத்தானை தண்டிப்பாராக. வான் படைகளின் தலைவரே, ஆன்மாக்களை கெடுக்கை உலகில் சுற்றித் திரியும் சாத்தானையும் அதன் தீய ஆவிகளையும் இறை வல்லமையால் நரகத்தில் தள்ளுவீராக. ஆமேன் என்று எழுதினார். இந்த ஜெபத்தை அவர் எழுதி முடித்துவிட்டு மக்கள் அனைவருக்கும் தங்களுடைய வாழ்வில் தீமைகளுக்கும் சோதனைகளும் வரும்போது இஜெபத்தை சொல்லி மன்றாடும்படி கேட்டுக்கொண்டார். இரண்டாவதாக அவருடைய பணியாக சொல்லப்படுவது மரண நேரத்தில் ஆன்மாக்களை பாதுகாக்கும் பணி. திருச்சபையின் மறைக்கல்வி தொகுப்பு சொல்லுகின்றது, புனித மிக்கேல் தூதர் ஒரு மனிதனின் மரண நேரத்தில் அவரோடு இருக்கின்றார் என்று சொல்லி இறக்கின்ற வேளையில் உதவுபவராகவும், இறந்த பின் ஆன்மாக்களை உத்தரிக்கும் நிலையை நோக்கி நடத்துபவராகவும், ஆன்மா விண்ணகத்திற்கு தகுதியுடையதாக மாறியபின் அதை கடவுளிடம் கூட்டிச் சென்று அவர் கரங்களை ஒப்படைக்கின்ற பணியை செய்வதாகவும் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. எனவேதான் கல்லறை தோட்டத்தில் உள்ள சிற்றாலயங்களிலே புனித மிக்கேல் அதிதூதருடைய படம் வைத்திருப்பதையும் அவருடைய பெயரிலேயே அந்த ஆலயங்கள் அமைக்கப்படுவதையும் நம்மால் காண முடிகின்றது. மூன்றாவதாக இவருடைய பணி ஆன்மாக்களின் செயல்பாடுகளை அளவிடக்கூடிய பணி. புனித மிக்கேலுடைய படத்தை பார்க்கின்ற பொழுது அவருடைய கரத்திலே தராசு இருப்பதை பார்த்திருப்போம். இது ஆன்மாக்களுடைய நன்மை தீமைகளை அளவிட்டு அதற்கேற்றார் போல அவர்களை வழி நடத்துகின்ற பணியாக சொல்லப்படுகின்றது. நான்காவது, திருச்சபையை பாதுகாக்கக்கூடியவராக உயர்த்தப்பட்டிருக்கின்றார். திவ்ய நற்கருணையின் பாதுகாவலராக, திருத்தந்தைகளின் பாதுகாவலராக, திருச்சபைக்கு எதிராக எழும் அனைத்து சவால்களையும் வெற்றி கொள்ள உதவக்கூடியவராக, தீமை எதிர்த்து போர் புரியும் போராட்டத்தில் எப்போது நம்மோடு இருந்து நமக்கு துணை புரிபவராக, வெற்றி பெற்றுத் தருபவராக இருக்கின்றார். ஆகவே நம்முடைய ஆன்மீக வாழ்வின் போராட்டத்தில் வருகின்ற எல்லா விதமான போராட்டங்களிலும் புனித மிக்கேலை துணைக்கு அழைத்து அதன் வழியாக வெற்றி கொள்ள முயற்சிப்போம். அதிதூதர்களிலே இரண்டாவது புனித கபிரியேல், கடவுளின் ஆற்றல் என்கின்ற பொருளோடும் இரக்கத்தின் தூதர் என்கின்ற பெயரோடும் மக்களை தேடி வருபவர். லூக்கா புத்தகம் 1:19 நான் கபிரியேல், கடவுள் திருமுன் நிற்பவன், உம்மோடு பேசவும் இந்த செய்தியை அறிவிக்கவும் அனுப்பப்பட்டேன் என்று சொல்லி தன்னை வெளிப்படுத்துவதாக காட்டப்படுகிறது. இவரை பற்றி தானியேல் புத்தகத்திலும் லூக்கா நற்செய்தியிலும் எடுத்து காட்டப்பட்டிருக்கின்றது. தானியேல் 8:16 இருக்கின்ற வசனங்களிலே காட்சி கண்டு அதன் பொருள் விளங்காமல் தானியேல் நின்று கொண்டிருக்கின்ற பொழுது கபிரியேல் தோன்றி விளக்கம் கொடுத்ததாகவும், தானியேல் 9:21 இருக்கின்ற வசனங்களிலே தானியேல் ஜெபித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது கபிரியேல் தோன்றி இறை திட்டத்தை வெளிப்படுத்தியதாகவும், லூக்கா புத்தகம் 1:11 இருக்கின்ற வசனங்களிலே யோவானின் பிறப்பை சக்கரியாவுக்கு காட்சியின் வழியாக அறிவித்தவரும், லூக்கா 1:26 மரியாளுக்கு மங்கள வார்த்தை சொல்லி இறைமகன் இயேசுவின் பிறப்பு செய்தியை எடுத்துச் சொன்னதாகவும், மத்தேயு 1:20 இருக்கிற வசனங்களிலும் யோசேப்பின் குழப்பத்திலேயும் தெளிவை கொடுத்து துணிவையும் கொடுத்து மரியாளை ஏற்றுக்கொண்டு இறை திட்டத்திற்கு அவர் தன்னை கையளிக்க துணை புரிந்ததாகவும், இயேசு குழந்தை பிறந்த பிற்பாடு ஏரோதுடைய சதித்திட்டத்தை யோசேப்புக்கு வெளிப்படுத்தி காட்டி குழந்தை இயேசுவை ஆபத்திலிருந்து காப்பாற்றியவராகும். லூக்கா 22:43 கெத்செமனேயில் இயேசு இரத்த வியர்வை வியர்த்து தன் பாடுகளை பற்றி தியானித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது அங்கே அவருக்கு தோன்றி அவரை தேற்றியதும் இந்த கபிரியேல் தூதர் என்று சொல்லியும் விவிலியத்தின் அடிப்படையிலே திருச்சபை நமக்கு சொல்லி காட்டுகின்றது. ஆக கடவுளுடைய ஆறுதலாக, இரக்கத்தை கொண்டு வருபவராக, இறை திட்டத்தை வெளிப்படுத்துபவராக, குழப்பத்திலே கலக்கத்திலே தெளிவை தருபவராக, மனிதனுடைய தீ எண்ணங்களை வெளிப்படுத்தி காட்டுபவராக, எல்லா விதமான சோர்வுகளை தேற்றுபவராக பணி செய்து கொண்டிருக்கின்ற 1951ஆம் ஆண்டில் அப்போதைய திருத்தந்தை 12ஆம் பத்திதானர் இவரை தொலைக்காட்சி ஊடகங்களின் பாதுகாவலராக அறிவித்திருக்கின்றார். ஆகவே இவருடைய துணையை கொண்டு சிறப்பாக ஜெபிப்போம். மூன்றாவது அதிதூதர் புனித ரஃபேல். கடவுள் குணமாக்குகின்றார், குணமளிக்கின்றார் என்கின்ற அந்த அர்த்தத்தோடு பெயரை தாங்கியவராக வருகின்றார். இவரை குறித்து நாம் தோபித்து புத்தகம் முழுவதுமாக வாசிக்கின்றோம். தோபித்து 13:15 ஆண்டவர் மாட்சிமிகு திருமுன் பணிபுரியும் 7 வானதூதர்கள் ஒருவராகிய ரஃபேல் நான் என்று சொல்லி அவர் தன்னை வெளிப்படுத்துவதாக காட்டப்பட்டிருக்கின்றது. இவர் வழி பயணங்களின் துணையாளராக, தொபியாவோடு இணைந்து கபேல் செல்ல துணை புரிபவராக, பல ஆபத்துக்களிலிருந்து அந்த பயணத்தில் அவரை காப்பவராக, சாராவை பீடித்திருந்த பேயின் தொல்லையிலிருந்து அவருக்கு விடுதலை கொடுத்துபவராக, தொபியாவின் உடலில் கண்ணிலே ஏற்பட்ட நோயிலிருந்து அவருக்கு சுகம் கொடுத்ததாக இவரை பற்றி சொல்லப்படுகின்றது. மேலும் யோவான் நற்செய்தி 5 படிக்கின்ற பொழுது பெத்சாய்தா குளக்கரையிலே இருந்த மனிதனுக்கு இயேசு சுகம் கொடுக்க வருகின்ற பொழுது அந்த மனிதன் சொல்லுகின்ற வார்த்தை, கடவுளின் தூதர் இந்த குளத்தில் இறங்கி அந்த நீரை கலக்கும் போது என்ற வார்த்தையிலே அங்கே குணப்படுத்துகின்ற அந்த வல்லமையை அந்த நீரிலே பகிர்ந்து கொடுப்பவர் இந்த ரஃபேல் அதிதூதர் என்று சொல்லி விளக்கம் தரப்பட்டிருக்கின்றது. ஆம் அன்பு சகோதரமே, இத்தகைய அதிதூதர்களுடைய விழாவை கொண்டாடுகின்ற நாளிலே இறைவன் நமக்கு கொடுக்க நம்பிக்கையின் செய்தி இதுதான். நாம் தனித்து விடப்படுவதில்லை, நமக்காக தூதர்கள் இருக்கின்றார்கள். எந்தெந்த நிலைகளிலே?
நமக்கு எதிராக இருக்கின்ற தீமையினுடைய அனைத்து போராட்டங்களை வென்றெடுக்க நமக்கு துணை புரிபவர்களாக, சாவின் தருணத்திலே நம்மை ஆன்மாவை பாதுகாப்பவர்களாக, என்னுடைய இரக்கத்தையும் அவருடைய பரிவை நமக்கு பெற்றுக் கொடுப்பவர்களாக, நம்முடைய வாழ்விலே குணப்படுத்துகின்ற இறைவனை குணப்படுத்தும் ஆற்றலை பகிர்ந்து கொண்டு நமக்கு விடுதலை பெற்றுக் கொடுப்பவர்களாக இருக்கின்றார்கள் என்கின்ற அந்த நம்பிக்கையின் செய்தி நமக்கு தருகின்றதாகவே நாம் எல்லா சூழ்நிலையிலும் கடவுளால் அவருடைய கண் பார்வையிலே பாதுகாக்கப்படுகின்ற மனிதர்களாக இருக்கின்றோம். அவருடைய தூதர்களால் காவல் காத்து நம்மை வழிநடத்தப்படுகின்றோம் என்கின்ற நம்பிக்கையிலே வாழ்வோம். எல்லா நிலைகளிலும் நாம் காவல் தூதர்களை நமக்கு துணையாக அழைப்போம். நமக்கு துணையாக இருக்கின்ற புனித ரஃபேலை, புனித கபிரியேலை, புனித மிக்கேலை துணையாக அழைத்து இறை அன்பிலே இறை உறவிலே வாழ்வோம். கடவுள் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.
வான் சேனைக்கு அதிபதியே, புனித ரமிக்கேல் அதிதூதரே, வல்லமை மிகுந்த காவலரே, எளியோர் வந்தோம் உமை நாடி. வான் சேனைக்கு அதிபதியே, புனித ரமிக்கேல் அதிதூதரே, வல்லமை மிகுந்த காவலரே, எளியோர் வந்தோம் உமை நாடி.